சின்ன திரையில் ஒரு சில நடிகர் நடிகைகள் வந்து சீரியலுக்காக நடித்து நிஜமாலுமே வந்து பேர் ஆயிருக்காங்க அவங்க ரியல் லைஃப்லேயும். அந்த வகையில் ஒருத்தவங்க தான் சித்து ஸ்ரேயா. இவங்களுக்கான ஃபேன் பேஸ் வந்து ரொம்பவே அதிகம். அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே ஒரு ஹாப்பியான விஷயத்தை வந்து சமீபத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஆனிவர்சரி அன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயம் அவங்க லைஃப்பில் நடந்திருக்கு. அதாவது அவங்க ஒரு புது வீடு வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ அது வந்துட்டு அதுவும் இந்த சிட்டியில் வந்துட்டு முதல் தடவையாக முதல் வீடு நாங்கள் வந்து வாங்குகிறோம். நானும் சரி ஸ்ரேயாவும் சரி, அதாவது சித்து சொல்லியிருக்காரு, நானும் சரி ஸ்ரேயாவும் சரி வெவ்வேறு இடத்துலேருந்து இந்த ஒரு ஊருக்கு நாங்கள் வந்து பயணத்தில் வந்தோம், வேலை விஷயமா வந்தோம். எங்களுடைய ஜேர்னி வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் இப்போ வந்து இந்த ஒரு புது வீடு அப்படின்றது எங்களுடைய கனவு வீடு இது. நாங்கள் தொடர்ந்து இன்னமும் கைகோர்த்து பல ட்ரீம்ஸை வந்து அடைய நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஹாப்பியான விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஏகப்பட்ட பேர் அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஹார்ட்டி விஷஸ் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.